Russia தலைநகர் moscow வில் கிராக்கஸ் சிட்டி ஹால் அப்படிங்கிற இடத்துல இசை கச்சேரி நடக்குது. அங்கே நடந்துகிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட 6000 மக்கள் கூடியிருக்கிறாங்க. 6000 மக்கள் கூடியிருக்கிறாங்க. 6000 பேரையும் பார்த்து ஒரு 5 துப்பாக்கி ஏந்திய மர்ம நபர்கள் போய் தாக்குறாங்க. கண்மூடித்தனமாக தாக்குறாங்கங்க. அதில் இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 140 பேர் இறந்து போயிருக்காங்க. 140க்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்றிருக்காருன்னா ISIS அப்படிங்கிற ஒரு அமைப்பு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த அமைப்பு தான் இதுக்கு பொறுப்பேற்றிருக்கிறாங்க. இது எப்படி நடந்துச்சு இந்த சம்பவம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது Russia தலைநகர் moscow வில் கிராக்கஸ் சிட்டி ஹால் அப்படிங்கிற ஒரு பெரிய மால் மாதிரி, அதாவது பெரிய ஆடிட்டோரியம், கிட்டத்தட்ட 6000 பேர் கூடியிருக்கிறாங்களாங்க. நடக்க ஆரம்பிக்க போகுது. வாசல்ல ஒரு 3 செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்கிறாங்க. உள்ளே எல்லாத்தையும் செக் பண்ணி அனுப்புவாங்க. எதுவும் வச்சுருக்காங்களா, ஆயுதம் எதுவும் வச்சுருக்காங்களா செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. அப்படி இருந்தும் அவங்க செக் பண்ணி அனுப்புந்தும் உள்ளே போயிருக்கிறாங்க. எப்படின்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு இருக்குல்ல, அதில் மறைச்சி வச்சு கொண்டு போயிருக்கிறாங்களாம் இந்த மர்ம நபர்கள். கிட்டத்தட்ட 5-6 பேர்கிட்ட இருந்திருக்கிறாங்க. உள்ளே போயிருக்கிறாங்க. உள்ளே போனதும் கண்மூடித்தனமாக உள்ள ஸ்டேஜில் முன்னாடி நின்றுட்டுருக்காங்க, பின்னாடி எல்லாம் மக்கள் உட்காந்துருக்காங்க. கண்மூடித்தனமாக சுடுறாங்க. சுட்டதில் அந்த இடத்துல கிட்டத்தட்ட 40-50 பேர் இறந்துருக்குறாங்க. 140 பேர்கிட்ட காயமடைஞ்சிருக்காங்க. அவங்களாம் ஹாஸ்பிட்டலில் அப்படி ஒவ்வொரு டெத்து வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட முதல்ல 60ன்னாங்க, 100ன்னாங்க, இப்போ 140க்கும் மேற்பட்டவர் வந்து இறந்து போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்தளவுக்கு சுட்டுருக்குறாங்க. சுடுற நிறுத்தவே இல்லையா. பாதி பேர் எங்கன்னா பால்கனியில் இருந்திருக்காங்க, அதனால் தப்பிச்சிருக்காங்க. மீதி பேர் வந்து பார்க்கிங் ஏரியா இருக்குல்ல, அங்கே ஓடி போய் தப்பிச்சிருக்காங்க. மீதி பேர் அண்டர் கிரவுண்ட் இருக்குல்ல, அங்கே ஓடி போய் தப்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் சீட் இருக்குல்ல, சீட்டுக்கு பின்னாடி உட்காந்து மறைஞ்சிருந்து தப்பிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் தப்பிச்சிருக்கிறாங்க. அந்த கான்சர்ட் ஹாலே தீப்பிடிச்சி எரிஞ்சிருக்கிறான். எப்படின்னா அவங்க கையில் ஏதோ ஒரு டிவைஸ் வச்சுருந்துருக்காங்க. அந்த டிவைஸை தூக்கி எரிஞ்சிருக்கிறாங்க. அதுலேருந்து நிறைய புகையாக வந்து ஃபுல்லாகவே தீப்பிடிச்சி எரிஞ்சிருக்குது. அந்த அளவுக்கு கொடூரமாக தாக்கியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து யூஎஸ் அஃபிஷியல்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே ரஷ்யாவை வந்து வார்ன் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி ரஷ்யாவில் வந்து ஒரு தாக்குதல் நடத்த போகிறாங்க, அதிகமாக மக்கள் கூடுத இடத்துல தாக்குதல் நடத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யூஎஸோட தூதரகம் வந்து யூஎஸ் மக்கள் ரஷ்யாவில் இருந்துன்னா அவங்க வந்து பொது நிகழ்ச்சிகள், பெரிய மக்கள் அதிகமாக கூடுற இடங்களில் வந்து நீங்கள் வந்து போக வேண்டாம் அந்த மாதிரியும் சொல்லி எச்சரிக்கை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த Russia வந்து எதுவுமே அதுக்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தெரில. இந்த மாதிரி தாக்குதல் நடந்திருக்கு. இந்த தாக்குதல் பற்றி ரஷ்ய அதிபர் putin என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி தாக்குதல் நடத்தவங்கள நாங்கள் விடவே மாட்டோம், ஒருத்தரை விட மாட்டோம் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதுவும் 24 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் இதை சொல்லியிருக்காரு. அது வரைக்கும் அவர் வந்து மக்கள்கிட்ட எதுவுமே சொல்லலை. அதே மாதிரி moscow மேயர் செர்ஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, உயிரிழந்தோர் குடும்பங்கள் வந்து என்னை மன்னிச்சிருங்க அந்த மாதிரி ரொம்ப இதாக கேட்டிருக்கிறாரு. அதே மாதிரி இது வந்து கிராக்கஸ் சிட்டி ஹாலில் நடந்திருக்கு இல்லையா, இந்த மாதிரி அதில் 11 பேர்கிட்ட இப்போ கைது பண்ணியிருக்கிறாங்களாம். ஆனால் Russia இது தொடர்பாக எந்த ஒரு கருத்தையுமே தெரிவிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் Russia அதிபர் விளாடிமிர் putin என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு வந்து இந்த தாக்குதல் நடத்தினவங்கெல்லாம் எங்கே தப்பிச்சு போயிருக்காங்கன்னா உக்ரைனுக்கு தப்பிச்சு போயிருக்காங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது, இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே கிடையாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் விளாடிமிர் putin வந்து யுக்ரைன் மேலே வீண் பழியை சுமத்த பார்க்குறாரு. அவங்க மக்கள்கிட்ட போய் பேசாமல் இந்த மாதிரி எந்த மாதிரி யார் மேலே பழியை போட்டு இதுலேருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு விளாடிமிர் putin அப்படிங்கிற மாதிரி ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்கிறாரு. அதனால் இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்கிறாரு. ஓகே மக்களே, இதுதான் கொடூர தாக்குதல் நடத்தியிருக்காங்க Russia தலைநகர் moscow வில் கிராக்கஸ் சிட்டி ஹால். அது ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய பெரிய ஆடிட்டோரியம், கிட்டத்தட்ட 6000 பேர் இருந்திருக்கிறாங்க. பெரிய பெரிய சீட்ஸாக இருந்திருக்கு. அந்த சீட்ஸ்க்கு பின்னாடி தான் உட்காந்து நிறைய பேர் தப்பிச்சிருக்கிறாங்க, நிறைய பேர் மறைஞ்சிட்டு தப்பிச்சிருக்காங்க. இருந்தாலுமே அவங்க தாக்குதலை நிறுத்தவே இல்லையா, தாக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. மிஷின் கன் மாதிரி தொடர்ந்து சுட்டுக்கிட்டே சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. அந்த வீடியோ ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா தெரியும், சவுண்டு வந்து கேட்டுக்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு பயங்கரமாக தாக்கியிருக்கிறாங்க, கொடூரமாக தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த தாக்குதல் வந்து ரொம்பவே கண்டிக்கத்தக்கது அப்படின்னு ஐநா வந்து கண்டிச்சிருக்கிறாங்க. இந்திய பிரதமர் வந்து நாங்கள் வந்து ரஷ்ய மக்களோட ஒரு துணை நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அறிக்கை விட்டுருக்குறாங்க, ட்விட்டரில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி தாக்குதல் என்ன மாதிரி நடக்குது, ஏன் அப்படி நடக்குதுன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தாக்குதல் வந்து நடக்கக்கூடாது, இனிமேல் இந்த மாதிரி தாக்குதல் நடக்கக்கூடாது அப்படி தான் எல்லோரும் இப்போ அந்த தீவிரவாத அமைப்புகளை வந்து வேரோட அறுத்து எறியணும் அப்படி தான் எல்லோரும் நம்ம நினச்சிட்ருக்குறோம். ஓகே மக்களே, இதுக்காக நம்ம அந்த மக்கள் வந்து அவங்களுக்காக அஞ்சலி செலுத்துகிறாங்க. அதுக்கான வீடியோவும் இப்போ வெளியே விட்டுருக்குறாங்க. எல்லோரும் பூ கொத்த வச்சு அஞ்சலி செலுத்துகிறாங்க. கிட்டத்தட்ட 140 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களோட ஆன்மா சாந்தி அடையணும்னு நம்மளும் கடவுளை வேண்டிப்போம். இதான் அந்த வீடியோ மக்களே. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு நம்ம கடவுளை வேண்டிப்போம். Thank you.